யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மள நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எனக்கு வாக்கிங் போகிறதுக்கோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ டைமே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம தான் அதுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கணும். அப்படி யாருமே ஒதுக்குறது கிடையாது. சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா இந்த 5 எக்ஸசைஸ் செய்யறது மூலியமா நம்ம 1000 ஸ்டெப்ஸை கவர் பண்ணலாம் எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஹை நீஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது 30 செகண்ட்ஸ் ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 40 செகண்ட்ஸ், 50 செகண்ட்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் இன் பிளேஸ். ஸோ நம்ம நின்ன இடத்துலேருந்தே ரன்னிங் பண்ணுறது தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் போக போக ஒரு 40 செகண்ட்ஸ், 50 செகண்ட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பட் கிக். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 செகண்ட் மட்டும் பண்ணுங்க. பண்ண பண்ண நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் டைம். ஸோ இந்த ஒவ்வொரு எக்ஸசைஸும் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்பிங் ஜாக். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட் ஸ்டார்டிங்ஸ், அதுக்கப்புறம் போக போக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இன்விசிபிள் ஜம்ப். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் 30 செகண்ட்ஸ் மட்டும் ஸ்டார்டிங் செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போக போக கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா வியூவர்ஸ், இந்த 5 எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ இது செய்யறது மூலமா நம்ம 1000 ஸ்டெப்ஸை கண்டிப்பாக கவர் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஒரு 30 செகண்ட்ஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ போக போக நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். 40 செகண்ட்ஸ், 50 செகண்ட்ஸ், 60 செகண்ட்ஸ் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே போகலாம். ஸோ செய்யறது மூலியமா கண்டிப்பா நம்ம 1000 ஸ்டெப்ஸை கவர் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம யோகம் ஃபிட்னஸ் சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Wait for the next exercise video. Until from Kavitha, thanks for வாட்சிங். ஸோ என்னோட யோகா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. பாஷா சாரோட எக்ஸசைஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க.